ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு shortcut இல் இன்னைக்கு day three subject and lesson wise shortcut இல் சிந்து சமவெளி லெசனில் இருக்கக்கூடிய தலைப்புகளுக்கான SHORTCUT வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க சார், அப்படி இல்லை அப்படின்னா ஒரே வீடியோலேயே நிறைய SHORTCUT வந்து சொல்லுங்க சார், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக எனக்கும் வந்து புரியுது, பட் வந்து எனக்கும் டைம் இல்லை. ஸோ கண்டிப்பாக எனக்கு வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நான் மேக்ஸிமம் மேக்ஸிமம் வீடியோ வந்து போட ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லையா ஒரே வீடியோலேயே வந்து நிறைய SHORTCUT வந்து சொல்கிறதுக்கும் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நண்பர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ஒரே வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தலைப்புகளுக்கான SHORTCUT வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ இந்த மூணு shortcut டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். நம்ம கொடுத்துருக்கிற ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். ஸோ எதையுமே நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் போங்க. ஸோ வாங்க அது என்னென்ன டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நாகரிகமும் அவை பரவியிருந்த இடமும் அண்ட் நாகரிகமும் அவை பரவியிருந்த நதிகளும் இந்த ரெண்டு தலைப்புகளுக்கும் வந்து நம்ம டே ஒன்ல ஃபர்ஸ்ட் SHORTCUT வந்து கொடுத்துருப்போம் இல்லையா, அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் பரவியிருந்த இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை படிச்சாவே போதும், அதுலேயே வந்து இந்த ரெண்டு டாப்பிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆயிரும். இது ஒரு மூணு தலைப்புகளுக்குமே கவர் ஆகிற மாதிரி தான் அந்த இது SHORTCUT வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அண்ட் இன்னைக்கு பார்க்க போகிற முத்தான மூணு shortcut ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் shortcut க்கான தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஹரப்பா நாகரிகத்தின் உற்பத்தி மையங்களும் அவை அமைந்திருந்த இடமும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் பதினோராம் வகுப்பு வரலாறு பாட பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சிந்து சமவெளி நாகரிகம் லெசன்ல இருக்கு. ஸோ வாங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து வைடூரியம் உற்பத்தி மையம். இது அமைந்திருந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா சார்டுகை. வைடூரியம் உற்பத்தி மையம் சார்டுகை. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சாக்கடிச்ச கை வைடூரியமாக மாறியது, சாக்கடிச்ச கையே வைடூரியமாக மாறியது. ஸோ சாக்கடிச்ச கை சார்டுகை வைடூரியம் வைடூரியமாக மாறியது மூலமாக வைடூரியம் உற்பத்தி மையம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் கார்னிலியன் மணி உற்பத்தி மையம். இது அமைந்திருந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா லோத்தல். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா லோக்கல் கார் மணி மலிவானது, லோக்கல் கார் மணி மலிவானது. ஸோ லோக்கல் மூலமாக லோத்தல் வந்துருச்சா. அடுத்தது கார் மணி கார்னிலியன் மணி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டீரைட் உற்பத்தி மையம். இதை ஸ்டீரைட் உற்பத்தி மையம்னு சொல்லலாம், அல்லது நுரைக்கல் உற்பத்தி மையம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எங்கே அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ராஜா தன் ராணியை காணோம்னு நைட்டு முழுக்க நுரை தள்ள அழுதார். ராஜா தன் ராணியை காணோன்னு நைட்டு முழுக்க நுரை தள்ள அழுதார். ஸோ ராஜா மூலமாக ராஜஸ்தான் வந்துருச்சா. அதுக்கப்புறம் நைட்டு மூலமாக நைட்டு ஸ்டீரைட்டு வந்துருச்சா. அதுக்கப்புறம் நுரைத்தள்ள அழுதார், நுரை மூலமாக நுரைக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் செம்பு உற்பத்தி மையம். செம்பு உற்பத்தி மையம் எங்கே அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா ராஜஸ்தான் அண்ட் ஓமன். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ராஜா தன் சொம்ப காணன்னு ஓனு மண்டிட்டு அழுதார். ஸோ ராஜான்னா எப்பயுமே ஒரு சொம்பு வச்சுருப்பாங்களே, ஸோ அந்த ராஜாவோட சொம்ப காணன்னு ஓனு மண்டிட்டு அழுகுறாரு. ஸோ ராஜா மூலமாக ராஜஸ்தான் வந்துருச்சா. சொம்பு மூலமாக செம்பு செம்பு உற்பத்தி மையம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா. அதுக்கப்புறம் ஓனு மண்டிட்டு ஓனு மண்டிட்டு ஓனு மண்டிட்டு ஓமன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சங்கு உற்பத்தி மையம். சங்கு உற்பத்தி மையம் அமைந்திருந்த இடம் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாகேஸ்வர் பாலக்கோட். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நாகப்பாம்பு கடிச்சா பால் ஊற்றி சங்கு ஊதிடுவாங்க.
நாகப்பாம்பு கடிச்சா பால் ஊற்றி சங்கு ஊதிடுவாங்க. ஸோ நாகப்பாம்பு மூலமாக நாகப்பாம்பு நாகேஸ்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அதேமாரி பால் ஊற்றி பால் மூலமாக பால் பாலக்கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சங்கு ஊதிடுவாங்க மூலமாக சங்கு உற்பத்தி மையம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஷார்ட்கட்கான ரெண்டாவது தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள தொல் பழங்கால பாறை ஓவியங்கள் காணப்படும் இடங்கள். இது பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு வரலாறு பாடத்தில் சிந்து சமவெளி நாகரிகம் லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் தொல் பழங்கால பாறை ஓவியங்கள் இருக்குது அப்படின்னா, கீழ்வலை, பொறிவரை, மாவடைப்பு, உசிலம்பட்டி, குமுதிபதி ஆகிய ஐந்து இடங்களில் தான் காணப்படுது. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கீழே வலையின் அடிவரை மாவு அடைத்ததால் சில பட்டிகள் அழுது குமரியது. கீழே வலையின் அடிவரை மாவு அடைத்ததால் சில பட்டிகள் அழுது குமரியது. கீழே வலையின் மூலமாக கீழே வலை கீழ்வலை அப்படின்னு சொல்லிட்டோம். அடிவரை அடிவரை பொறிவரை அப்படின்னு சொல்லிட்டோம். மாவு அடைத்ததால் மாவு அடைத்ததால் மூலமாக மாவு அடைப்பு அப்படின்னு சொல்லிட்டோம். சில பட்டிகள் சிலப்பட்டி உசிலம்பட்டி அப்படின்னு சொல்லிட்டோம். குமரியது குமரி குமதி குமதிபதி அப்படின்னு சொல்லிட்டோம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூணாவது டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சிந்து சமவெளி நாகரிகம் நகரங்களும் அதனை கண்டறிந்தவர்களும். சிந்து சமவெளி நாகரிகத்தில் நிறைய நகரங்கள் வரும் இல்லையா? ஸோ அந்த ஒவ்வொரு நகரங்களையும் யார் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அப்படின்னா நம்ம ஆறாவதுல அண்ட் லெவன்த்தில் அண்ட் லெவன்த்து எத்திக்ஸ்லலாம் அங்கங்கே ஒவ்வொன்றும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அதையும் சேர்த்து எக்ஸ்ட்ராவாக யூபிஎஸ்சி மெட்டீரியலில் வந்து பார்த்திங்கன்னா இருந்து முக்கிய நகரங்களை எல்லாம் நகரங்களையும் அதை கண்டறிந்தவர்களையும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடாதுங்க. ஸோ என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். First one Harappa. Harappa நாகரிகத்தை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தயாராம் சகானி. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அப்பா தயாரானார் இதுக்கு சட்னி அரைக்க, அப்பா தயாரானார் சட்னி அரைக்க. ஸோ அப்பா மூலமாக ஹரப்பா அப்படின்னு வந்துருச்சா. அடுத்தது தயாரானார் சட்னி, தயாரானார் சட்னி அரைக்க. ஸோ தயாரானார் சட்னி தயாராம் சகானி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Mohenjodaro. Mohenjodaro நாகரிகத்தை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டி பானர்ஜி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பேனர்ஜி மொகரைய பாறை, பேனர்ஜி மொகரைய பாறை. ஸோ பேனர்ஜி மூலமாக பேனர்ஜி பானர்ஜி அப்படின்னு சொல்லிட்டோம். மொகரைய மொகர மொகஞ்சதாரோ அப்படின்னு சொல்லிட்டும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Lothal. Lothal நகரத்தை க நாகரிகத்தை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் ராவ். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, லோக்கல் ரவுடிகளோட ராவடி தாங்க முடியல, லோக்கல் ரவுடி ரவுடிகளின் ராவுடி தாங்க முடியல. ஸோ லோக்கல் லோத்தல் வந்துருச்சா? ராவுடி ராவுடி ராவ் ராவுடி ராவ் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சாகர் கோடோ. இதை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜேபி ஜோசி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சேகர் கூட ஜோசிக்காரன் தான்பா, சேகர் கூட ஜோசியக்காரன் தான். ஸோ சேகர் கூட சாகர் கோட சாகர் கோடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சா. அதுக்கப்புறம் ஜோசிக்காரன் தான், ஜோசியக்காரன் ஜோசி அப்படின்னு சொல்லிட்டு ஜோசிக்காரன் ஜோசி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சான்குதாரோ. சான்குதாரோவை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எம்ஜி மஜீம்தார். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சன்னுக்கு யாரோ ஜூம் பண்ணி தாரை பூசிட்டாங்க. சன்னுன்னா நம்ம சூரியன் இருக்கார் இல்லையா, ஸோ அந்த நம்ம சன்னுக்கு யாரோ வந்து ஜூம் பண்ணி அதுக்கு தாறு பூசி விட்டுட்டாங்களாம். ஸோ சன்னுக்கு யாரோ மூலமாக சன்னுக்கு யாரோ சான்குதாரோ அப்படின்னு சொல்லிட்டோம். ஜூம் பண்ணி தார், ஜூம் பண்ணி தார் மஜீம்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ராக்கி ஹர்கி. இதை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுராஜ் பன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ராக்கி அப்படிங்கிறவன் கார்கியை எடுத்துக்கிட்டு சுறாவுக்கு வந்து பண்ணுவாங்க போகிறான். ராக்கி அப்படிங்கிறவன் கார்கி எடுத்துக்கிட்டு சுறாவுக்கு பண் வாங்க போனான். ஸோ ராக்கி கார்கி மூலமாக ராக்கி ஹர்கி அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா. அதுக்கப்புறம் சுறாவுக்கு பண், சுறாவுக்கு பண் சுராஜ் பன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் தோலவீரா. தோலவீராவை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஜேபி ஜோசி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இனி தோல்வியே வராதுன்னு ஜோசிக்காரன் சொன்னான். இனி தோல்வியே வராதுன்னு ஜோசிக்காரன் சொன்னான். ஸோ தோல்வியே வரா, தோல்வியே வரா தோலவீரா அப்படின்னு சொல்லிட்டோம் ஜோசிக்காரன் மூலமாக ஜோசி அப்படின்னு சொல்லிட்டும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பணவாளி. இதை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் பிஸ்ட். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பணம் இருக்க வாளி, அதாவது ஒரு வாளி ரெண்டு வாளி இருக்குது, அதில் பணம் இருக்க வாளி தான் பெஸ்ட்டானது. ஸோ பணம் இருக்க வாளி தான் பெஸ்ட்டானது. பணம் இருக்க வாளி பணவாளி வந்துருச்சா. அடுத்தது பெஸ்ட்டானது, பெஸ்ட்டு ஆர்எஸ் பிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். லாஸ்ட் ஒன் காளிபங்கன். காளிபங்கனை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அம்லானந்த் கோசி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா காளியம்மனை அம்மா வந்து கோஷமிட்டு அழைத்தார். காளியம்மனை அம்மா கோஷமிட்டு அழைத்தார். ஸோ காளியம்மன், காளியம்மன் காளிபங்கன் வந்துருச்சா. அம்மா கோஷமிட்டு, அம்மா கோஷமிட்டு அம்லானந்த் கோசி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாப்பிக்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாருமே ஷார்ட்கட்டே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்க மாட்டாங்க.
நீங்கள் வேணும் அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அப்படி இல்லையா யூடியூப்பில் சேனலில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். இதுக்கெலாம் யாருமே வந்து SHORTCUT வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. பட் நாம் தான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து சொல்லியிருக்கிறோம். ஸோ இதே மாதிரி தான் நம்ம இரநூறு டாப்பிக்குமே வந்து SHORTCUT வந்து போட்டிருக்கோம். இதுக்கு நிறைய சேனலுங்க இல்லை எந்த ஒரு பெரிய அகாடமி கூட இந்த டாபிக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம பார்த்த பார்க்க போகிற அண்ட் பார்க்க இருக்கிற ஒவ்வொரு தலைப்புமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஸோ எதையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வந்து படிச்சிருங்க. அந்த வகையில் இன்றைக்கும் இந்த வீடியோ இன்றைக்கி பார்த்த இந்த டாபிக்ஸும் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ வீடியோ எப்படி இருக்குது எப்படி இருக்குது ஓகேவா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாய்ஸ்லாம் நல்லா கேட்குதா, அந்த கிளாரிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேவா இருக்கா, இன்னும் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் சஜஷன் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் அதை கேட்டுட்டு என்ன குறை இருக்கோ அதை வந்து நம்ம சரி பண்ணிக்க முடியும். ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லலாம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த SHORTCUT மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இரநூறுபா மட்டும்தான். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.